வணக்கம் மக்களே, நாம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, TVK விஜய் அவர்கள் வந்து முதல் தேர்தல், அதாவது பல போராட்டங்களுக்கு பிறகு முதல் தேர்தல் 2026ல அவர் முதல் தேர்தல் வந்து கிட்டத்தட்ட அவருக்கு முதல் பிரசவம் மாதிரி தாங்க இந்த தேர்தல். அவருக்கு 2026ல அவருக்கு முதல் பிரசவம் மாதிரி இந்த தேர்தலை அவர் சந்திக்கிறார். முதல் தேர்தலை 2026ல சந்திக்கிறார். இந்த தேர்தல் களம் எப்படி இருக்குன்னா, அவர் அமைக்கிற கூட்டணி, அதாவது அடித்தளம் பேஸ்மெண்ட் எப்படி இருக்குன்றது தான் முக்கியமான ஒரு இது. அவர் கூட்டணி வைத்து எத்தனை இடங்கள் கிடைக்குது, எத்தனை தொகுதிகள் கிடைக்குதோ அத்தனை தொகுதியிலும் அவர் கண்டிப்பாக வெற்றி பெறுவார். இதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஏனென்றால் அவருக்கு மிகப்பெரிய ஆதரவு தமிழ்நாட்டில் இருக்கு. ஆந்திராவில் பவன் கல்யாண் மாதிரி தமிழ்நாட்டில் வந்து விஜய் அவர்கள் கூட்டணி அமைத்து மிகப்பெரிய வெற்றி பெற்று ஒரு துணை முதல்வராக கண்டிப்பாக நிச்சயமாக வருவார் என்று என்னுடைய கருத்து. உங்களோட கருத்து என்னென்ற நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள். திரு விஜய் அவர்கள் பல போராட்டத்துக்கு பிறகு இந்த முதல் தேர்தலை அவர் சந்திக்க போறார். மிகப்பெரிய வெற்றியை பெறுவார். அவர் மிக பிரம்மாண்டமான கட்சியாக உருவெடுக்கும் அந்த கட்சி விஜய் அவர்கள் கட்சி. இந்த தேர்தலை கட்டாயமாக அவர் முதல் தேர்தலை சந்தித்து மிகப்பெரிய வெற்றி பெறுவார் என்று என்னோட கருத்து. உங்களோட கருத்து என்னன்று சொல்லுங்க. டாடா பாய்.
இந்த சேனலில் வரும் வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் பட்டனை அழுத்துங்கள்.